இந்த முன்னால் நிற்கிற சார் மஞ்சள் டிஷர்ட்லாம் உட்காந்துருங்க, கீழே உட்காருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி காளி துணையோடு தவமணி தேவர் அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமிழ்நாடு Jallikkattu இளைஞர் பேரவை டாக்டர் GR Karthik நினைவாக VP Sundarji பயலுக சார்பாக AK அய்யன்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும்புகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கீழக்கண்டனி காளி துணையோடு தவமணி தேவர் அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikkattu இளைஞர் பேரவை தலைவர் டாக்டர் GR Karthik நினைவாக VP Sundar G பயலுக சார்பாக AK அய்யன்படை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
SVK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வந்துருங்க. பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் SVK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்துருங்க. இப்ப
அறிவிக்கிற மாடு அறிவிக்கிற டீம் சரசரன வாடிவாசல் வந்திருக்கனே. நேரமுள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. புண்ணிய பூமியாம் அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காளையும் செல்ல செல்ல இருக்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிரதர்ஸ் ஆறுகரை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அனைத்து சுற்றுக்கும் போஸ் வயக்காடு பிரதர்ஸ் ஆறுகரை நண்பர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி தம்பி தள்ளிவா, கவர கொண்டு தம்பி தள்ளிவாயா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்ற இடமெல்லாம் மடப்புரம் மண்ணிற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு மடப்புரம் BSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற வல்லவர் குழு ஆட்ட நாயகன்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? ஜோரா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்ட.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சூர் நாடு
வைகை வடகரை மண்ணிலே காலையும் செல்ல செல்ல இருக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிரதர் சாருகரை சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
ஒரு காளையா,
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டயத்தை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எடுத்துருச்சா? Okay okay. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
9 கல்லூரி மாணவர்களா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக திருப்புவன புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயாதந்த வீரமா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்பா. உங்களது கரகோசை எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய ஐயா எஸ் ஜஞ்சாபுர ஆட்ட நாயகன் அன்புக்குரிய ஐயா சவுந்தர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற NSPG அஞ்சாமடையினுடைய ஆட்ட நாயகன் சவுந்தர் தாத்தா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக 201, போஸ் வயக்காடு பிரதர்ஸ் ஆறுகரை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா, பலவிலி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த வைகை வடகரை மண்ணிலே வெல்ல போவது யாரு என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி காளி துணையோடு தவமணி தேவர் அவரது காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தமிழ்நாடு Jallikkattu இளைஞர் பேரவை தலைவர் டாக்டர் GR Karthik நினைவாக VP Sundarji பயலுக சார்பாக AK அய்யன்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா. இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SPK நண்பர்கள்
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்திருக்கப்ப டைம் இல்ல. மஞ்சுவிரட்டு ஆரம்பிச்சது லேட்டாக ஆரம்பிச்சிருக்கு. அதனால தயவு செய்து விழாக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவில்லி ஆட்டாமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்வா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா.
அப்போ ஜம்பிங் மூமெண்ட் இருக்கக்கூடாது தம்பி, டைரக்டா போய் திமிழ் அணைஞ்சுக்கங்க. ஜம்பிங் மூமெண்ட் இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வாழ ஒரு ஆளு,
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
வாழ ஒரு ஆள் சொல்லியாச்சு. காலை வெற்றி பெற்றது அறிவிச்சிரோம்னே, காலை வெற்றி பெற்றது அறிவிச்சிரோம்னே.
மாட்டை விட்டுருங்க. அடுத்த மாடு உள்ளார வாங்க. அடுத்த மாடு உள்ளார வரட்டும். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அருமை.